துருவ் விக்ரம் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து அடிப்படையில் வந்து இந்த படத்தோடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடி அருகே இருக்கக்கூடிய மணத்திங்கிற கிராமத்தில் கணேசன் அப்படிங்கிறவருடைய ஒரிஜினல் ஸ்டோரி தான் இந்த பைசனுடைய கதை. அவர் வந்து சொல்றாரு, பைசன் அவரை கூப்பிடுவாங்களாம். என்ன காரணம் அப்படின்னா, கபடியில் அவர் வந்து விளையாடி போகும்போது தலையை வச்சு முட்டும் போது பைசன் மாதிரி முட்டு வரான் இவன், காட்டர் மடா அப்படிம்பானுங்களாம் சில பேர். நார்த் இந்தியன்லாம் இவரை வந்து பைசன் அப்படிம்பாங்களாம். அதுதான் டைட்டில் வச்சிருக்காங்க. இப்போ அவர்கிட்ட வந்து இந்த நடிகர் துருவ் விக்ரம் இருக்கார் இல்லையா, எப்படி கபடி ஆடணும், ஏன்னா இவர் வந்து ஒரு ஒரு ஜிம் பாடியை தானே ட்ரெயின் போய் வந்திருப்பாரு, எப்படி கபடி ஆடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட போய் பக்காவா அந்த யார் இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சாங்களோ அதே மணத்தி கணேசன்ட்ட போய் கபடி எப்படி ஆடணும், அதோட சூட்சுமங்கள் என்ன அப்படின்னு தனித்தனியாக பக்காவாக ஒரு ட்ரெயினை எடுத்துட்டு ஒரு முழுமையான ஒரு கபடி வீரன் போலயே பிரமாதமாக ஆடிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய உழைப்பு வந்து ரொம்ப பாராட்ட தகுந்தது. அதில் பர்டிகுலராக அந்த கபடியில் அவரை வந்து சுற்றி லாக் பண்ணி பிடிப்பாங்கல்ல, பிடிக்கும்போது அவர் டைவ் அடிச்சுட்டு வெளியில வருவார். அதெல்லாம் வந்து தேட்டரில் நம்ம அறியாமல் எல்லாருமே கிளாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அப்படி ஒரு ஈடுபாட்டோட நடிச்சிருக்காரு துருவ் விக்ரம். இப்போ வந்து அதில் மாற்றமே இல்லை. தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காருங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி ஒரு அற்புதமான பங்களிப்பு துருவ் விக்ரத்தோட பங்களிப்பு. அனுபமா பரமேஸ்வரன் எதுக்கு இந்த படத்துக்கு எதுக்கு கதாநாயகி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் இருக்கு. மார்க்கெட்டிங் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் இருக்கலாம். அதுக்காக ஏதோ ஒரு இடத்துல அவங்கள கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லணுமே தவிர, அவ்வளவு அழகா இருக்கவங்கள கொஞ்சம் டல் மேக்கப் பண்ணி அந்த நெல்லை கிராமத்து பெண் மாதிரி கொண்டு வந்திருக்காரே தவிர மற்றபடி ஒரு பெரிய பங்களிப்புலாம் சொல்ல முடியல. காட்சியில் அதிகப்படுத்தியிருக்க முடியும். அனுபமா பரமேஸ்வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப உணர்வுபூர்வமாக சில விஷயங்களை பண்ணிக்க முடியும். ஆனால் அதை செய்யலை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விஷயம். இந்த ரிவ்யூவை நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா கீழே சேனல் லோகோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் லிங்கை கிளிக் பண்ணி முழுமையாக பார்க்கலாம்.